ஓம் சாந்தி. மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, இந்த எல்லையற்ற நாடகத்தை எப்பொழுதும் நினைவில் வைப்பீர்கள் என்றால் அளவற்ற மகிழ்ச்சி இருக்கும். இந்த நாடகத்தில் யார் நல்ல முயற்சியாளர்களாக மற்றும் இணையற்றவராக உள்ளார்களோ அவர்களுக்கு அதிகம் பூஜையும் நடைபெறுகிறது. கேள்வி: எந்த ஒரு நினைவு உலகத்தின் அனைத்து துக்கங்களிலிருந்தும் விடுவித்து விடுகிறது? மகிழ்ச்சியாக இருப்பதற்கான யுக்தி என்ன? பதில்: இப்பொழுது நாம் வருங்கால புதிய உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும். வருங்காலத்தின் மகிழ்ச்சியில் இருப்பீர்கள் என்றால் துக்கங்கள் மறந்து போகும். தடைகளின் உலகத்தில் தடைகள் தான் வரும். ஆனால் இந்த உலகத்தில் நாம் இன்னும் சிறிது நாள் தான் இருக்க போகிறோம் என்பது நினைவு இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்போம். பாடல்: எழுந்திருங்கள் மணமகள்களே, எழுந்திரியுங்கள். ஓம் சாந்தி. இந்த பாடல் மிக நன்றாக உள்ளது. பாடலை கேட்ட உடனேயே மேலிருந்து துவங்கி எண்பத்தி நான்கு பிறவிகளின் ரகசியம் புத்தியில் வந்துவிடுகிறது. இதுவும் குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் எப்போது மேலிருந்து வருகிறீர்களோ அப்போது சூட்சும வதனத்தின் வழியாக வருவது இல்லை. இப்பொழுது சூக்ஷ்ம வதனத்தின் வழியாக செல்ல வேண்டும். சூட்சும வதனத்தை பாபா இப்போதுதான் காட்டுகிறார். சத்யுக திரேதா யுகத்தில் இந்த ஞானத்தின் விஷயம் இருக்காது. சித்திரங்கள் முதலியனவும் இருக்காது. பக்தி மார்க்கத்தில் எண்ணற்ற சித்திரங்கள் உள்ளன. தேவிகள் முதலானவர்களின் பூஜைகளும் அதிகம் நடைபெறுகின்றன. துர்கை, காளி, சரஸ்வதி அனைவரும் ஒருவர்தான். ஆனால் எத்தனை பெயர்களை வைத்துவிட்டனர். யார் நல்ல முயற்சி செய்து இருப்பார்களோ, ஒப்பற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அதிகமான பூஜையும் நடக்கும். நீங்கள் அறிவீர்கள், நாம் தான் பூஜைக்குரிய நிலையிலிருந்து பூஜாரியாகி பாபாவின் மற்றும் தன்னுடைய பூஜையை செய்கிறோம். இவரும் நாராயணருக்கு பூஜை செய்து வந்தார் அல்லவா? அற்புதமான விளையாட்டு. எப்படி நாடகம் பார்ப்பதால் மகிழ்ச்சி ஏற்படுகிறது, அதுபோல இதுவும் எல்லையற்ற நாடகமாகும். இதை யாரும் அறிந்திருக்கவில்லை. உங்களது புத்தியில் இப்பொழுது முழு நாடகத்தின் ரகசியம் உள்ளது. இந்த உலகத்தில் எவ்வளவு அளவற்ற துக்கம் நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது இன்னும் சிறிது சமயம்தான் உள்ளது. நாம் புதிய உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். வருங்காலத்தின் மகிழ்ச்சி இருக்கிறது என்றால் இந்த துக்கத்தை விடுவித்து விடுகிறது. எழுதுகின்றனர், பாபா அதிக தடைகள் ஏற்படுகின்றன, நஷ்டம் ஏற்பட்டு விடுகிறது. பாபா கூறுகிறார், எந்த தடை வந்தாலும் இன்று லட்சாதிபதியாக இருக்கலாம், நாளை ஒன்றும் இல்லாதவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். நீங்களோ வருங்காலத்தின் மகிழ்ச்சியில் இருக்க வேண்டும் அல்லவா? இதுவே ராவணனுடைய அசுர உலகம். போக போக ஏதாவது ஒரு தடை ஏற்படும். இந்த உலகத்தில் இன்னும் சிறிது நாட்களே உள்ளன. பிறகு நாம் அளவற்ற சுகத்தில் செல்வோம். பாபா சொல்கிறார் அல்லவா, நேற்று கருப்பாக இருந்தார், கிராமத்து சிறுவனாக இருந்தார். இப்போது பாபா நமக்கு ஞானம் தந்து வெள்ளையாக ஆக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் அறிவீர்கள், பாபா விதை ரூபமாக உள்ளார், சத்தியமானவராக சைத்தன்யமானவராக உள்ளார். அவர் மேன்மையான பரம ஆத்மா என சொல்லப்படுகிறார். அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த இடத்தில் வசிப்பவர். புனர்ஜென்மத்தில் வருவது இல்லை. நாம் அனைவரும் பிறப்பு இறப்பில் வருகிறோம். அவர் பிறப்பு இறப்பிற்கு அப்பாற்பட்டவராக உள்ளார். அவரோ கடைசியில் வந்து அனைவருக்கும் முக்தி ஜீவன் முக்தி அளிக்க வேண்டும். நீங்கள் பல ஜென்மங்களாக பாடியே வந்திருக்கிறீர்கள். பாபா நீங்கள் வருவீர்கள் என்றால் நாங்கள் உங்களுடையவர்களாகவே ஆகிவிடுவோம். எனக்கோ ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் கிடையாது. நாங்கள் பாபாவுடன் கூடவே செல்வோம். இது துக்கத்தின் உலகம். பாரதம் எவ்வளவு ஏழையாக உள்ளது. பாபா கூறுகிறார், நான் பாரதத்தை தான் பணக்கார நாடாக ஆக்குவதற்காக வந்திருந்தேன். பிறகு ராவணன் நரகமாக ஆக்கியுள்ளான். இப்போது குழந்தைகள் நீங்கள் பாபாவின் முன்னிலையில் அமர்ந்து இருக்கிறீர்கள். இல்லற காரியங்களிலும் கூட அநேகர் உள்ளனர். அனைவரும் இங்கே அமர்ந்து விட முடியாது. வண்ண ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். யார் வெள்ளை ஆடைதான் அணிய வேண்டும் என்று கூறியது? ஒரு பொழுதும் பாபா அவ்வாறு சொல்லவில்லை. உங்களுக்கே நன்றாக தோன்றவில்லை, அதனால் வெள்ளை ஆடை அணிகிறீர்கள். இங்கே நீங்கள் வெள்ளை ஆடை அணிந்து அமர்ந்து இருக்கலாம். ஆனால் வண்ண ஆடை அணிபவர்கள் அந்த ஆடையிலேயே அநேகருக்கு நன்மை செய்ய முடியும். தூய்மையாக ஆகுங்கள் என்று இறைவன் கூறுகிறார் என தாய்மார்கள் தங்கள் கணவன்மாருக்கும் சொல்ல வேண்டும். தேவதைகள் தூய்மையாக உள்ளனர், அதனால்தான் அவர்களுக்கு தலை வணங்குகின்றனர். தூய்மையாக ஆவது நல்லதுதானே? இப்போது நீங்கள் அறிவீர்கள், இது சிருஷ்டியின் கடைசி நேரம். அதிகமான பணம் என்ன செய்யும்? தற்காலத்தில் எவ்வளவு கொள்ளைகள் நடைபெறுகின்றன, லஞ்சம் வாங்குவது எவ்வளவு நடைபெறுகிறது. இது இந்த சமயத்தின் பாடலாக உள்ளது. யாருடைய செல்வம் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டுள்ளதோ அதெல்லாம் மண்ணோடு மண்ணாக போய்விடும். யார் தனது செல்வத்தை இந்த நேரம் பரமாத்ம காரியங்களில் செலவழிக்கிறார்களோ அவர்களது செல்வம் அநேக பிறவிகள் பயனுள்ளதாக இருக்கும். அந்த செல்வந்தர் இப்பொழுது முன்னிலையில் உள்ளார். புத்திசாலி குழந்தைகள் தங்களிடம் உள்ள அனைத்தையும் அந்த செல்வந்தர்களாகிய பரமாத்மாவின் பெயரில் பயனுள்ளதாக ஆக்குவார்கள். மனிதர்கள் அனைவரும் பதீதமானவர்கள். பதீதமானவர்களுக்கு தானம் செய்கிறார்கள். இங்கோ புண்ணிய ஆத்மாக்களின் தானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பிராமணர்களை தவிர வேறு யாரோடும் தொடர்பு கிடையாது. நீங்கள் புண்ணிய ஆத்மாக்கள். நீங்கள் புண்ணியத்தின் காரியத்தை தான் செய்கிறீர்கள். இந்த கட்டிடங்கள் உருவாகின்றன, அவற்றிலும் நீங்கள் தான் தங்குகிறீர்கள். பாவத்தின் விஷயம் எதுவும் கிடையாது. எவ்வளவு பணம் உள்ளதோ அதை பாரதத்தை சொர்க்கமாக்குவதற்காக செலவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். தன்னுடைய வயிற்றுக்கு கூட ஈரத் துணியை கட்டி கொண்டு சொல்கிறார்கள், பாபா என்னுடைய ஒரு செங்கலையாவது இதில் வைத்தால் அங்கே எனக்கு மாளிகை கிடைத்துவிடும். எவ்வளவு புத்திசாலி குழந்தைகள்! கற்களுக்கு பதிலாக தங்கம் கிடைக்கிறது. சமயம் இன்னும் சிறிதுதான் உள்ளது. நீங்கள் எவ்வளவு சேவை செய்கிறீர்கள்? கண்காட்சி மேளாக்கள் அதிகரித்து கொண்டே போகின்றன. பெண் குழந்தைகள் தீவிரமாக வேண்டும். எல்லையற்ற தந்தை உடையவர்களாக ஆவது இல்லை, மோகத்தை விடுவது இல்லை. பாபா கூறுகிறார், நான் உங்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைத்தேன். இப்பொழுது மீண்டும் உங்களை சொர்க்கத்திற்காக தயார் செய்து கொண்டிருக்கிறேன். ஸ்ரீமத் படி நடப்பார்கள் என்றால் உயர்ந்த பதவியை பெறுவார்கள். இந்த விஷயங்களை வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. முழு சிருஷ்டி சக்கரமும் உங்கள் புத்தியில் உள்ளது. மூலவதனம், சூக்ஷ்மவதனம் மற்றும் ஸ்தூலவதனம். பாபா கூறுகிறார், குழந்தைகளே, சுய தரிசன சக்கரத்தை சுற்றுபவராகுங்கள். மற்றவர்களுக்கும் புரிய வைத்து கொண்டே இருங்கள். இந்த தொழிலை பாருங்கள், எப்படி உள்ளது. தானும் தனவானாக சொர்க்கத்தின் எஜமானராக ஆக வேண்டும். மற்றவர்களையும் ஆக்க வேண்டும். புத்தியில் இதுதான் இருக்க வேண்டும். பிறருக்கு எப்படி வழி சொல்வது? நாடகப்படி எது நடந்து முடிந்ததோ அது நாடகம். வினாடிக்கு வினாடி என்ன நடைபெறுகிறதோ அதை நாம் சாட்சியாக இருந்து பார்க்கிறோம். குழந்தைகளுக்கு பாபா திவ்ய திருஷ்டி மூலம் காட்சிகளை சேவிக்கிறார். இன்னும் போக போக நீங்கள் அதிகமான காட்சிகளை பார்ப்பீர்கள். மனிதர்கள் துக்கத்தில் கூக்குரலிட்டுக் கொண்டே இருப்பார்கள். நீங்கள் மகிழ்ச்சியில் கைகளை தட்டி கொண்டே இருப்பீர்கள். நாம் மனிதரிலிருந்து தேவதையாக ஆகிறோம் என்றால் அவசியம் புதிய உலகம் வேண்டும். அதற்காக இந்த விநாசம் நின்று கொண்டு உள்ளது. இதுவோ நல்லதுதானே? மனிதர்கள் நினைக்கிறார்கள் தங்களுக்குள் அடித்துக் கொள்ளக்கூடாது, அமைதி நிலவ வேண்டும். ஆனால் இது நாடகத்தில் விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டு குரங்குகள் தங்களுக்குள் அடித்து கொண்டன என்றால் வெண்ணெய் இடையில் மூன்றாம் அவருக்கு கிடைத்தது. ஆக இப்போது பாபா கூறுகிறார், தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள், அனைவருக்கும் வழி சொல்லுங்கள். இருப்பதும் சாதாரணமாக உண்பதும் சாதாரணமாக இருக்க வேண்டும். அவ்வப்போது உபசரிக்கப்படுகிறது. எந்த பண்டாராவிலிருந்து சாப்பிட்டார்களோ அவர்கள் சொல்கின்றனர், பாபா இவை அனைத்தும் உங்களுடையவை. பாபா கூறுகிறார், நிமித்தமாக இருந்து அனைத்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். பாபா அனைத்துமே நீங்கள் தந்தவை. பக்தி மார்க்கத்தில் ஒரு பேச்சுக்காக மட்டும் சொல்லிவிடுகின்றனர். இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கிறேன், ட்ரஸ்டி ஆகுங்கள். இப்போது நான் முன்னிலையில் உள்ளேன். நானும் ட்ரஸ்டியாகி பிறகு உங்களை ட்ரஸ்டி ஆக்குகிறேன். எதை செய்தாலும் கேட்டுக்கொண்டு செய்யுங்கள். பாபா ஒவ்வொரு விஷயத்திலும் அறிவுரை தந்து கொண்டே இருப்பார். பாபா கட்டிடம் கட்டலாமா, இதை செய்யலாமா என கேட்டால் செய்யுங்கள் என கூறுவார். மற்றபடி பாவ ஆத்மாக்களுக்கு கொடுக்க கூடாது. பெண் குழந்தை ஞானத்தில் இல்லை என்றால், திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாள் என்றால் என்ன செய்ய முடியும்? பாபா புரிய வைக்கிறார், நீங்கள் ஏன் தூய்மையற்றவராக ஆகிறீர்கள்? ஆனால் யாருடைய அதிர்ஷ்டத்திலாவது இல்லை என்றால் தூய்மையற்றவர் ஆகிவிடுகின்றனர். அநேக விதமான வழக்குகளும் நடைபெற்று கொண்டே உள்ளன. தூய்மையாக இருந்தாலும் மாயையின் அடி விழுந்து விடுகிறது, கெட்டு போகின்றனர். மாயை மிகவும் சக்தி வாய்ந்தது. அவர்களும் காம வசப்பட்டு விடுகின்றனர். பிறகு இது மாயையின் விதி என சொல்லப்படுகிறது. இந்த நிமிடம் வரை என்னென்ன நடந்ததோ கல்பத்திற்கு முன்பும் கூட நடந்துள்ளது.
எதுவும் புதிது அல்ல. நல்ல காரியம் செய்வதில் தடைகளை ஏற்படுத்துகின்றனர். புதிய விஷயம் அல்ல. நாமோ உடல், மனம், செல்வத்தால் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்க வேண்டும். அனைத்தையும் தந்தையின் மீது அர்ப்பணம் செய்வோம். குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள், நாம் ஸ்ரீமத் படி இந்த பாரதத்திற்கு ஆன்மீக சேவை செய்து கொண்டு இருக்கிறோம். உங்கள் புத்தியில் உள்ளது நாம் நம்முடைய ராஜ்யத்தை மீண்டும் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். பாபா கூறுகிறார், இந்த ஆன்மீக மருத்துவமனை மற்றும் பல்கலைக்கழகத்தை மூன்றடி நிலத்தில் திறந்து வையுங்கள். இதன் மூலம் மனிதர்கள் எப்பொழுதும் ஆரோக்கியமானவர்களாக செல்வந்தர்களாக ஆக வேண்டும். மூன்றடி நிலம் கூட யாரும் தருவது இல்லை. பி கே மாய மந்திரம் செய்வார்கள், சகோதர சகோதரியாக்கி விடுவார்கள் என்று. உங்களுக்காக நாடகத்தில் மிக நல்ல யுக்தி உருவாக்கப்பட்டுள்ளது. சகோதர சகோதரிகள் தங்களுக்குள் தீய பார்வை வைக்க முடியாது. தற்போதைய உலகில் அந்த அளவிற்கு அசுத்தம் உள்ளது, கேட்கவே வேண்டாம். ஆக எப்படி பாபாவிற்கு இரக்கம் வந்ததோ அது போல குழந்தைகளாகிய உங்களுக்கும் வர வேண்டும். எப்படி பாபா நரகத்தை சொர்க்கமாக ஆக்கி கொண்டிருக்கிறாரோ அவ்வாறே இரக்க மனம் உள்ள குழந்தைகளாகிய நீங்களும் பாபாவிற்கு உதவியாளராக வேண்டும். பணம் இருந்தால் மருத்துவமனை மற்றும் பல்கலைக்கழகத்தை திறந்து கொண்டே செல்லுங்கள். இதில் அதிக செலவுக்கான எந்த ஒரு விஷயமும் கிடையாது. சித்திரங்களை மட்டும் வையுங்கள். யார் கல்பத்திற்கு முன்பு ஞானத்தை பெற்றிருப்பார்களோ அவர்களின் புத்தியின் பூட்டு திறந்து கொண்டே போகும். அவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு குழந்தைகள் படிப்பதற்காக வெகு தூரத்திலிருந்து வருகிறார்கள். பாபா இப்படியும் பார்த்திருக்கிறார். இரவில் ஒரு கிராமத்திலிருந்து வருகின்றனர், காலையில் சென்டருக்கு வந்து பையை நிரப்பி கொண்டு செல்கின்றனர். பையிலிருந்து துவாரத்தின் வழியாக வெளியில் சிந்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. அவர்கள் பிறகு என்ன பதவியை அடைவார்கள்? குழந்தைகளாகிய உங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி இருக்க வேண்டும். எல்லையற்ற தந்தை நமக்கு படிப்பை சொல்லித் தருகிறார். எல்லையற்ற ஆஸ்தியை தருவதற்காக எவ்வளவு சகஜமான ஞானம் பாபா புரிந்து கொண்டிருக்கிறார். யார் முற்றிலும் கல் புத்தியாக உள்ளனரோ அவர்களை தங்க புத்தி உள்ளவர்களாக ஆக்க வேண்டும். பாபாவிற்கு அளவற்ற மகிழ்ச்சி இருக்கிறது. இவர் குப்தமாக உள்ளார் அல்லவா? ஞானமும் குப்தமானது. மம்மா பாபா இந்த லக்ஷ்மி நாராயணராக இருக்கிறார்கள் என்றால் நாம் பிறகு குறைவாக ஆவோமா என்ன?
நாமும் சேவை செய்வோம். ஆக இந்த போதை இருக்க வேண்டும். நாம் யோக பலத்தின் மூலம் நம்முடைய அரசாட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் சொர்க்கத்திற்கு எஜமானர் ஆகிறோம். அங்கே பிறகு இந்த ஞானம் இருக்காது. இந்த ஞானம் இந்த சமயத்திற்கானது. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, புத்திசாலியாகி தன்னிடமுள்ள அனைத்தையும் செல்வந்தராகிய பரமாத்மாவின் பெயரில் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். தூய்மையற்றவர்களுக்கு தானம் கொடுக்க கூடாது. பிராமணர்களை தவிர வேறு யாருடனும் தொடர்பு வைத்துக் கொள்ளக் கூடாது. இரண்டாவது, புத்தி என்ற பையிலிருந்து ஞானம் வெளியேறி விடுகிற மாதிரி துவாரம் எதுவும் இருக்கக்கூடாது. எல்லையற்ற தந்தை எல்லையற்ற ஆஸ்தியை தருவதற்காக படிப்பை சொல்லி தந்து கொண்டிருக்கிறார். இந்த குப்தமான மகிழ்ச்சியில் இருக்க வேண்டும். பாபாவிற்கு சமமாக இரக்க மனம் உள்ளவராக ஆக வேண்டும். வரதானம், முழுமை நிலை மூலமாக திருப்தியின் அனுபவம் செய்பவராக எப்பொழுதும் முக மலர்ச்சியுடன் வெற்றியாளர் ஆகுக. விளக்கம்: யாரொருவர் தன்னை அனைத்து பொக்கிஷங்களாலும் நிரப்பி இருப்பாரோ அவரே எப்பொழுதும் திருப்தியாளர் ஆவார். திருப்தி என்பது முழுமை. தந்தை முழுமையாக இருப்பதால் அவரது புகழில் கடல் என சொல்லப்படுகிறது. அவ்வாறே குழந்தைகளான நீங்களும் மாஸ்டர் கடல் என முழுமையாக இருந்தால் எப்பொழுதும் மகிழ்ச்சியில் நடனமாடுவீர்கள். தனக்குள் மகிழ்ச்சியை தவிர வேறு எதுவும் வர முடியாது. தானே முழுமையாக இருப்பதால் எவருடனும் தொந்தரவு அடைய மாட்டார்கள். தடை, குழப்பம் எதுவாக இருந்தாலும் விளையாட்டாக அனுபவமாகும். இன்னல்கள் மனம் மகிழ்வுக்கும் சாதனம் ஆகிவிடும். நம்பிக்கை புத்தி உள்ள காரணத்தால் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வெற்றி அடைவார்கள். ஸ்லோகன்: பாதகமான இன்னல்களை கண்டு பயப்படாமல் அதன் மூலம் பாடம் பயின்று தன்னை பரிபக்குவமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். மாத்தேஸ்வரி அவர்களின் விலை மதிப்பற்ற மகா வாக்கியம். ஒன்று, பரமாத்மா குரு ஆசிரியர் தந்தையின் உருவத்தில் விதவிதமான உறவுகளின் ஆஸ்தியை தருகிறார். பரமாத்மா மூன்று ரூபங்களை தாரணை செய்து சொத்தை தருகிறார். அவர் நமது தந்தையாக, ஆசிரியராக, குருவாக உள்ளார். இப்பொழுது தந்தையுடன் தந்தை என்ற உறவு, ஆசிரியருடன் ஆசிரியர் என்ற உறவு, குருவுடன் குரு என்ற உறவு இருக்கிறது. ஒருவேளை தந்தையிடமிருந்து நாம் விலகி சென்று விட்டால் எவ்வாறு ஆஸ்தி கிடைக்கும்? நாம் தேர்ச்சி பெற்று ஆசிரியரின் மூலம் சான்றிதழை பெறும் பொழுதுதான் ஆசிரியரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தந்தைக்கு நேர்மையாகவும் கட்டளைக்கு கீழ்ப்படியும் குழந்தையாகி கட்டளைப்படி நடக்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் பாக்கியம் உருவாகாது. மேலும் முழுமையான சத்கதியை அடைய இயலாது. அடுத்து தந்தையிடமிருந்து தூய்மையின் ஆஸ்தியை பெற முடியாது. ஒருவேளை நீங்கள் தீவிர முயற்சி செய்கிறீர்கள் என்றால் நூறு மடங்கு பலன் கொடுப்பேன் என்று பரமாத்மா உறுதிமொழி அளித்திருக்கிறார். சொல்வதற்காக மட்டுமல்ல, அவருடன் உறவு கூட ஆழமாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் சொல்லுங்கள், நிரந்தரமாக என்னை நினைவு செய்யுங்கள் என்று. அர்ஜுனனுக்கு கூட கட்டளை கொடுக்கப்பட்டது. பரமாத்மா சக்திசாலியானவராகவும் சர்வ சக்திவானாகவும் இருக்கிறார். குழந்தைகள் கூட பாபாவின் கட்டளையை கடைபிடிக்கும் பொழுது அவர் தன்னுடைய உறுதிமொழியை அவசியம் கடைபிடிப்பார். அனைவரிடமிருந்தும் புத்தியின் நினைவை நீக்கி ஒரு பரமாத்மாவோடு இணைக்கும் பொழுதுதான் அவரிடமிருந்து முழுமையான ஆஸ்தி கிடைக்கும். இரண்டாவது, அனைத்து மனித ஆத்மாக்களும் மறுபிறவியில் வருகிறார்கள். யாரெல்லாம் தர்மத்தை உருவாக்குவதற்கு வருகிறார்களோ அவர்கள் மறுபிறவி எடுத்து தனது தர்மத்தை வளர்க்கிறார்கள். அவர்கள் மட்டும் முக்தி அடைவது இல்லை, மற்றவர்களுக்கும் அவர்கள் முக்தி கொடுப்பது இல்லை. ஒருவேளை அவ்வாறு முக்தி அடைந்து விடுகிறார்கள் என்றால் மற்றபடி முக்தி பெறாதவர்கள் மட்டும்தான் உலகில் இருப்பார்கள். ஆனால் பாவ ஆத்மாக்கள் இருந்து விடுவார்கள், புண்ணிய ஆத்மாக்கள் சென்று விடுவார்கள் என்பது அல்ல. துறவிகள் விகாரமற்றவர்களாக இருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் முக்தி பெற்று விட்டார்கள் என்றால் பாவ ஆத்மாக்கள் இருந்து விடுவார்கள். பிறகு துறவிகளின் வளர்ச்சி அதிகரிப்பதை பார்க்க இயலாது. மேலும் அவ்வாறு உலகம் இயங்காது. புண்ணிய ஆத்மாக்கள் தூய்மையின் ஆதாரத்தால் உலகத்தை தாங்கி பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இல்லை என்றால் காம விகாரம் என்ற நெருப்பினால் உலகம் எரிந்து சாம்பலாகிவிடும். இடையில் யாராவது முக்தி பெற்று விடுவார்கள் என்பது கிடையாது. மரத்தின் ஒரு இலை கூட விதையினுள் ஐக்கியமாகிவிட முடியாது. மரம் உருவாகி வளர்ச்சியை அடைந்து தளர்ச்சி அடைந்து விட வேண்டும். மீண்டும் புதிய மரம் உருவாகும். ஆகையால் தர்மத்தை உருவாக்கச் செய்ய யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்கள் பிறகு அவசியம் பாலனை செய்கிறார்கள். ஆனால் நாம் யாருடைய துணையை பற்றியுள்ளோமோ அவர் அநேக அதர்மத்தை அழிக்கும் பொழுது தான் ஒரு தர்மம் உருவாகிறது. இவர் ஸ்தாபனை, விநாசம் மற்றும் பாலனை மூன்றின் காரியத்தை செய்கிறார். மற்ற தர்ம பிதாக்கள் ஸ்தாபனையின் காரியத்தை செய்கிறார்கள். அழிவிற்கான காரியத்தை செய்வது இல்லை. அழிவிற்கான காரியத்தை செய்ய வைப்பது பரமாத்மாவின் கையில் இருக்கிறது. ஆகையால் அவரை திரிமூர்த்தி என்று சொல்லப்படுகிறது. நல்லது. ஓம் சாந்தி. அவ்யக்த குறிப்பு: சத்தியம் மற்றும் பண்பு நிறைந்த கலாச்சாரத்தை தனதாக ஆக்குங்கள். ஆவேசத்தில் வந்து ஒருவர் சத்தியத்தை நிரூபிக்க முற்பட்டால் அவசியம் அதில் ஏதோ ஒரு பொய்மை இருப்பது ஆகும். சில குழந்தைகளின் வார்த்தை, நான் சொல்வது அனைத்திலும் உண்மை, நூறு சதவீதம் உண்மையை கூறுகிறேன். ஆனால் சத்தியத்தை நிரூபிக்க வேண்டியது இல்லை. சத்தியமெனும் சூரியனை மறைக்க முடியாது. எத்தனை மதில் சுவர் இடையே வந்தாலும் சத்தியத்தின் ஒளியை ஒரு பொழுதும் மறைக்க முடியாது. நாகரிகமான சொல்லிலும் நடத்தையிலுமேதான் வெற்றி அமைந்து உள்ளது. ஓம் சாந்தி.